മക്കള മക്കള അയ്യോ.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள வாழைத்தோட்டம் பகுதியில் இரவில் உலா வந்த காட்டு யானை கடையில் இருந்த உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிட்ட காட்சி வைரல்.
മക്കള മക്കള അയ്യോ.
உதகை அருகே உள்ள வாழைத்தோட்டம் பகுதி முதுமலை வனப்பகுதியில் உள்ளது. இதனால் குடியிருப்பு பகுதிகளில் காட்டு யானைகள் அவ்வப்பொழுது உலா வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு வாழைத்தோட்டம் பகுதியில் உலா வந்த காட்டு யானை கடையின் ஷட்டரை உடைத்து உணவை தேடியது. பின்பு கடையில் இருந்த பொருட்களை தும்பிக்கையால் எடுத்து சாப்பிட்டது. உடனடியாக முதுமலை வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் ரோந்து வாகனத்தை வைத்து யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் யானையை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் வனத்துறையினர். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
അത് മാത്രം എടുത്തുള്ളൂ.
നമ്മൾ വലുതെടുത്തില്ലേ?
ആ, നിങ്ങൾ വലുതെടുത്തില്ലല്ലോ, വലിയ എടുത്തില്ലല്ലോ.
നമ്മൾ എടുത്തടാ കടയിൽ നിന്ന്.